புதிய வீடு விற்பனை பாண்டிச்சேரியில். பாண்டி டு கடலூர் மெயின் ரோட்டிலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் முருங்கப்பாக்கத்தில் புதிய வீடு விற்பனை. நல்ல அகலமான ரோடு, கார் பார்க்கிங் வசதியோடையே புதிய வீடு விற்பனைக்கு உள்ளது. இருபதுக்கு அறுபது அளவுள்ள வீடு, விலை அறுபத்தி மூன்று லட்சம். வீட்டை லோன் போட்டு வாங்க முடியாது, டைரெக்டாக தான் கேஷ் கொடுத்து வாங்க முடியும். தண்ணி வசதி மோட்டர் இருக்குது, பவர் சப்ளை இருக்குது. இது அருவாக்கால். அருவாக்காலில் பூ வேலைப்பாடுகள் நல்லா அழகாக செஞ்சுருக்காங்க. இது ஹாலு. ஹால் நல்லா பெரிய ஹாலாக இருக்குது. மேலே ஃபால் சீலிங் டிசைன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. டிவி வைக்கிற ஷெல்ஃபு எல்லாமே இருக்குது. டிவி ஷெல்ஃபு கீழெல்லாம் டோர் போட்டிருக்காங்க. இது சைடில் ஒரு ரூமு, ரெண்டு ரூமு, கிச்சன் இருக்குது, ஷெல்ஃப் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது, மேலே பர்னர் ஸ்லாப் எல்லாமே இருக்குது. ஒரு ஒரு அட்டாச் பாத்ரூமும் பெருசாகவும் இருக்குது. இது பூஜை ரூமு. இது கிச்சன். கிச்சன் நல்லா பெரிய கிச்சனாக இருக்குது. மாடுலர் கிச்சனாக வச்சுருக்காங்க. கீழே எல்லாமே டோர் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. கிச்சன் நல்லா பெருசாகவே இருக்குது. இது ஒரு ரூமு, நல்லா காத்தோட்டமாக இருக்குது. ஜன்னல் வசதியோடைய வீடு இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. இது பேக் சைடில் கொஞ்சம் பிளேஸ் இருக்குது. அங்கேயும் ஒரு அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்காங்க. வெளியில் கிரில் கேட்டு போட்டு பாதுகாப்பாக இருக்குது வீடு.
ரெண்டு room, kitchen, பூஜை ரூமு, ஹாலு, கார் பார்க்கிங் வசதியுடைய வீடு இருக்குது. இருபதுக்கு அறுபது அளவுள்ள வீடு. விலை அறுபத்தி மூன்று லட்சம். விலை பேசலாம். இப்போ மாடிக்கு போகிறோம். லோன் போட்டு வீடு வாங்க முடியாது, ரெடி கேஷாக தான் வாங்க முடியும். பாண்டி டு கடலூர் மெயின் ரோட்டிலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் வீடு அமைஞ்சிருக்கு. முருங்கப்பாக்கத்தில் வீடு அமைஞ்சிருக்கு. நல்லா காற்றோட்டமாக இருக்கிற இடம். பக்கத்தில் ஆறு இருக்குது. நூறு மீட்டர் தொலைவில் ஆறு இருக்குது. அதனால நல்லா காற்றோட்டமாக இருக்கும். சுற்றி குடியிருப்புகள் நிறையா இருக்குது. இது பேக் சைடில் உள்ள குடியிருப்புகள், நெருக்கமான குடியிருப்புகள் இருக்கிற இடம்.